தமிழகஅரசைகண்டித்து உங்களுடன்ஸ்டாலின்முகாமைபுறக்கணித்துவருவாய்த்துறைசங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்படும் நிலையில் பணிகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு நெருக்கடி வழங்குவதாகவும், பெறப்படும் மனுக்களை இரவோடு இரவாக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் செய்யப்படுவதால் பெண் ஊழியர்கள் அலுவலகத்தில் தங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைந்திட வலியுறுத்தி கடந்த 2 மாதங்களாக அரசிடம் முறையிட்டும் பலன் இல்லாத நிலையில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை புறக்கணிப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பணிகளை புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
வெற்றி பெறுவோம்.
சார், நல்லா கையை நல்லா தூக்கி, நல்லா கை தூக்குங்க.
வரலாறே உலகில் இல்லை. ஒன்றுபடுவோம் தோழர்களே. நிறைவேற்று. தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.